வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசின் வேலைவாய்ப்பான திருச்சிராப்பள்ளியில் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் அரசு வேலைவாய்ப்புக்காக 11/3/2019 அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த என்னென்ன பதவிக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள், எவ்வளோ சம்பளம், என்ன கல்வி தகுதி போன்ற முழு தகவலையும் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நிறைய டவுட் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் திருச்சிராப்பள்ளி வேலைவாய்ப்பு ஆபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கு, அதாவது அலுவலக உதவியாளர் பணிக்கான வேலைவாய்ப்புக்கு நியமனம் செய்கிறதுக்கான விளம்பர அறிக்கை தான் இது. 11/3/2019க்கு வெளியிட்டிருக்காங்க. இதில் 2018ன்னு தவறாக போட்டிருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம், பழசுன்னு நினச்சிக்காதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன பதவிக்கு அப்படின்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,700 இருந்து 50,000 வரைக்கும். கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதும். காலி பணியிடங்கள் 25. இன சுழற்சியின் அடிப்படையில் இவங்க இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அந்த விவரத்தெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 18 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும். ஸோ எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் உண்டு. 35 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் இவங்களுக்கெல்லாம் 32 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். கடைசி டேட் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 22/3/2019க்குள்ளே விண்ணப்பிக்கணும். எப்படி விண்ணப்பிக்கணும்? விண்ணப்பங்கள் ஒரு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் உரிய இடத்தில் ஒட்டப்பட்டு சுய சான்றொப்பம் மற்றும் தற்போது பணி செய்யும் இடங்கள், கல்வித்தறிவு, ஜாதி சான்றிதழ், ஆதரவற்ற விதவை, ஊனமுற்றோர், கலப்பு திருமணம் இது சம்பந்தமான சர்டிஃபிகேட்டை இருந்தால் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி இணைச்சி 22/3/2019க்குள்ளே இந்த அலுவலகத்தில் கிடைக்குமாறு தபாலில் அனுப்ப வேண்டும் சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் தலைமை குற்றவியல் நடுவர், தலைமை குற்றவியல் நீதிமன்றம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 620001 சொல்லியிருக்காங்க. காலதாமதம் வந்துச்சுன்னா உங்களது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்றிவ முன்னறிவிப்பின்றி ஒத்தி வைக்கவோ ரத்து செய்யவோ அதிகாரம் உண்டுங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. தவறான இத்துடன் தெரிவிக்கப்பட்ட விண்ணப்பதாரர் அறிவுரை தவறாக படித்து பின்பற்றும், அதாவது இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டேட்டு இங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்காங்க. 11/3/2019 தான் போட்டிருக்காங்க. ஸோ அங்கே 18 போட்டிருந்தாங்க, அதனால தான் இங்கே திரும்ப சொல்கிறேன். விண்ணப்பம் பூர்த்தி செய்யும் முறை சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் வந்து புகைப்படத்தில் இருக்கிற இடத்துல கரெக்டாக ஒட்டிருங்க. பதவியின் பெயர் என்னன்னு குறிப்பிட்டிருங்க. தமிழ் ஆங்கில கல்வி சான்றிதழ் கண்டுள்ளபடி நிரப்ப வேண்டும். சர்டிஃபிகேட்டில் என்ன டீட்டெயில் இருக்கோ அதை கொடுத்துருங்க. தந்தை பெயர், கணவன் பெயர் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ, இல்லை இன்கேஸ் உங்களுக்கு இனிஷியலை மாற்றிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணுங்கள். விண்ணப்பதாரர்களுடைய பால் இனத்தை குறிப்பிடுங்க. ஆண், பெண், டிரான்ஸ்ஜெண்டர் எந்த இனத்தை சார்ந்தவர்னு தெளிவாக குறிப்பிடுங்க. அப்புறம் விண்ணப்பதாரர் வந்து பெற்ற கல்வி தகுதி தெளிவாக குறிப்பிடுங்க. என்ன வரைக்கும் படிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. கடைசியாக என்ன படிச்சிங்களோ அது வரைக்கும் சொல்லுங்கள். 8th, 10th, 12th degree என்ன படிச்சிங்களோ அது முழுசையும் சொல்லிடுங்க. அப்புறம் விண்ணப்ப சான்றிதழ் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்னங்கிற டீட்டெயிலை டிக் பண்ணி கரெக்டாக டிக் பண்ணியிருக்கேன். அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் இணைச்சிருங்க. தேசிய இனம், மதத்தை தெளிவாக குறிப்பிடுங்க. விண்ணப்பதாரர் எந்த மாவட்டம், தாலுக்கா மாவட்டத்தில் பிறந்தவருங்கிற விவரத்தையும் கொடுத்துருங்க. திருமணமானவரா இல்லையா, நிலையான முகவரி, அந்த தகவலெல்லாம் கொடுத்துருங்க. முன்னுரிமை கோருவதற்கு நீங்கள் வந்து அதற்கான சான்றிதழ் ப்ரியாரிட்டியில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் என்க்ளோஸ் பண்ணணும். தமிழ் வழி கல்வி படித்தவராக இருந்தாலும் அதுக்கான சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணுங்கள். மற்ற தகவல் எல்லாம் என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்கோ அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் அப்படிங்கிற தகவலை தான் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் திருச்சிராப்பள்ளியில் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கான ஃபார்மெட் என்ன, அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நெட்லேயே டவுன்லோட் பண்ணி இந்த அப்ளிகேஷனில் ஃபிட்டப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் விண்ணப்பதாரருக்கான அறிவுரை கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஸோ அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒன்றுன்னா உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் கொடுப்பாங்க. நீங்கள் ஏன்ட்ட கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச தகவல் தான் சொல்ல முடியும். இன்கேஸ் இதை என்னால் ஃபாலோ பண்ண முடியலன்னா உங்களுக்கு தகவல் கொடுக்குறதுக்கு லேட் ஆயிரும். அப்ளை பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்டில் அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. district.ecourt.gov.in Tiruchirappalli அப்படிங்கிற இணையதளத்தில் நீங்கள் பதிவிறக்கம் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துச்சுனாலும் இது மூலியமாக தான் தெரியப்படுத்துவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஐடி ப்ரூஃப் வேணும் அப்படின்னா ஓட்டுநர் உரிமம், வங்கி கணக்கு புத்தகம் முதல் பக்கம், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. தகவல் முழுமையாக வெளியிட்டிருக்காங்க. தலைமை குற்றவியல் நடுவர் திருச்சிராப்பள்ளி அவர்கள் 11/3/2019 அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ திருச்சிராப்பள்ளியில் வேலை வாய்ப்பு, ஸோ இந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஸோ இது எல்லாரோட டீட்டெயிலையும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தவறாமல் நீங்கள் லைக் பட்டன் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்னால தான் எனக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் போட ஆர்வமாக இருக்கும். லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாரெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு பற்றி தகவல் கிடைக்கும். என்னோடய நோக்கமே வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு தகவல்கள் சென்றடைய செய்யணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவு போடுறேன். அதனால் எல்லாருக்கும் தயவு செஞ்சு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் 4 Job notification இருக்குது. அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறேன்னா அந்த வீடியோவும் பார்த்துட்டு அதுக்கு விண்ணப்பிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.